அஸ்ஸலாமு அலைக்கும், குட் மார்னிங். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சனிக்கிழமை, மணி வந்து ஒம்பது ஆயிடுச்சு. நம்ம வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெயிட்டிங். டிஃபன் சாப்பிட்றதுக்காக ரெடி பண்ணிட்டேன். டிஃபன் வந்து ஹிரானி குபூஸ், அப்புறம் ஜாமு, அதுக்கப்புறம் இது வந்து திக் க்ரீமுன்னு சொல்லுவாங்க, அந்த க்ரீமு. முட்டை அவிச்சிட்ருக்கேன் எனக்கும் விஜய்க்கும். விஜய் வந்து தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றிட்டுருக்காப்புல. இப்போ நம்ம டிஃபன் சாப்பிட்டுட்டு இன்றைக்கி டியூட்டி ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து ரெண்டாகுது, சாப்பிட வந்துட்டேன். ஆக்சுவலாக கரண்ட்டு போயிடுச்சு, அதனால் லிஃப்ட்டில் வந்து கதமாக மாட்டிட்டாங்க. அதனால் அந்த லிஃப்ட்டுக்காரங்க வந்து இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்களா, ஸோ அதுதான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. குடிச்சிட்டு வந்துட்டு இப்போ வந்து சாப்பிட வந்திருக்கேன். சாப்பாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வெஜிடபிள் சிக்கன் போட்டு வெஜிடபிள் ரைஸ் மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அதுதான் இது வந்து தொட்டு சால்னா வந்து பார்த்திங்கன்னா தக்கூசுன்னு சொல்லுவாங்க. அதாவது தக்காளி, இது தக்காளி தொக்குன்ற மாதிரி, தக்காளி தொக்கு மாதிரி வராது. இது வந்து வெறும் தக்காளி வெங்காயம் போட்டு இது ஒரு மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி கொடுப்பாங்க. நான் தக்காளியே சாப்பிட மாட்டேன், ஆனால் இது கொஞ்சம் அரைச்சி இருக்கிறதால எனக்கு அது பழகிடுச்சு. இங்கே வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து குழம்புல எல்லாத்தையுமே வந்து அரைச்சி தான் போடுவாங்க எனக்காக. ஏன்னா நான் தக்காளி வந்தால் நான் எடுத்துக்கிட்டே இருப்பேன், உட்காந்துக்கிட்டு சாப்பிட மாட்டேன்ட்டு அதை வந்து தக்காளி வந்து அரைச்சி போடுவாங்க மிக்சியில். சரி வாங்க சாப்பிட்டுட்டு, இது இந்த ரைஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், வெஜிடபிள்லாம் போட்டிருக்கிறதால நல்லாயிருக்கும். அதே மாதிரி சிக்கன். சரி ஓகே, சாப்பிட்டுட்டு அடுத்தது என்ன டியூட்டி வருது அப்படின்றத கண்டினியூ பண்ணுறேன். Stay tune. Hi friends, மத்தியானம் அவ்வளோவா எதுவும் டியூட்டி இல்லை. இப்போ மத்தியானம் சாப்பிட்டு படுத்துட்டேன். தூங்கிட்டு ஒரு நாலு மணி போல் சமையக்காரர் வந்து எழுப்பி பாபா கூப்பிட்றாரு, கூட கதமாலாம் கூப்பிட்டுட்டு கூட போ அப்படின்னாரு. சரின்ட்டு அவர் வர வரைக்கும் வெயிட் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகி கிளம்பி போனேன். வண்டி எடுத்துகிட்டு வா அப்படின்னாரு. நேராக கூப்பிட்டுட்டு போயிட்டு ஃபிங்கரிங்க்கு தான் கூப்பிட்டு போனாங்க. ஃபிங்கரிங்குன்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐ ஐ ஸ்கேனிங் வந்து குவைத்தில் வந்து மேண்டேட்ரி இப்போ பண்ணணும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர்லேருந்து ஃபஸ்ட்டு வரப்பே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் எல்லாமே எடுத்துருவாங்க. அதாவது இந்த இந்த கையில் அஞ்சு விரல், இந்த அஞ்சு விரல், அதாவது இது தே எப்படி எடுப்பாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த நாலு விரல் எடுப்பாங்க, அதுக்கப்புறம் கட்டை நாலு விரல் எடுப்பாங்க வலது கையில், இடது கையில் நாலு விரல் எடுப்பாங்க, அப்புறம் ரெண்டு கட்டை விரல் சேர்த்து வச்சு மூணாவதாக எடுப்பாங்க. அதுக்கப்புறம் நம்மள ஃபோட்டோ எடுப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வரப்போ ஏர்போர்ட்டில் வந்து இந்த ஸ்கேனிங் வந்து பண்ணுவாங்க. அதாவது வந்து ஐடென்டிஃபிகேஷன் வந்து இதை முடிச்சுட்டு தான் நம்ம செக்யூரிட்டி செக்கிங்னு சொல்லுவாங்க. அது இதை இந்த ஃபிங்கரிங் எல்லாம் வச்சதுக்கப்புறம் தான் நம்ம வெளியிலே விடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் கஃபில் வந்து கூப்பிட்டு வருவாங்க, இல்லை ஏஜென்ட் வந்து ஏஜென்ட் ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டு போவாங்க. ஸோ இது வந்து மேன் அங்கே வந்து ஏர்போர்ட்லேருந்து வந்தவுடனே நம்ம ஃபஸ்ட்டு வந்து இங்கே தான் போவோம். இந்த போலீஸ் அந்த ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுற இடத்துல தான் அங்கே போயிட்டு இந்த ஃபிங்கரிங்லாம் வச்சுட்டு வரணும். ஸோ இன்றைக்கி வந்து அதே மாதிரி இங்கே ஜெலீபுக்கு ஆப்போசிட்டில் இந்த ஃபர்வானியா இடம்னு ஒன்று, ஃபர்வானியா மேப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஃபர்வானியா ஃபிங்கர் பிரிண்ட்டு பயோமெட்ரிக் அப்படின்ட்டு இருக்கும். அந்த லொக்கேஷனுக்கு தான் போகணும். ஒரு ஸ்டேடியம் ஒன்று பெருசாக இருக்கும், ஃபுட்பால் ஸ்டேடியம். அதுக்கு ஆப்போசிட்டில் அந்த ஸ்டேடியம் போயிட்டு ஓனர் கூப்பிட்டு போனார். அந்த கிளிப்பு நான் ஆட் பண்ணுறேன். ஓனரு, மூணு பணிப்பெண்கள், அதுக்கப்புறம் நான், அதுக்கப்புறம் இன்னொரு டிரைவர், கோவா டிரைவர் இருக்கார் இல்லையா, அவரும் அவர் இன்னொரு வண்டியில் வந்தார். நான் ஒரு வண்டியில் போய் ஜிஎம்சியில் இந்த மூணு பேரையும் கூப்பிட்டுட்டு நான் ஓனர் வந்து தனியாக அவர் வண்டியில் வந்தார். ஸோ அங்கே போயிட்டு அது போகிறது தான் அந்த கிளிப்பில் ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ நேராக உள்ளார போனோம். உள்ளார போனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து டோக்கன் எடுத்தோம். டோக்கன் எடுத்து கையில் கொடுத்துட்டாரு. கையில் கொடுத்துட்டு ஓனர் வந்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். டோக்கன் நம்பர் டிஸ்பிளே ஆகிட்டு இருந்தது. அந்த டிஸ்பிளே லைனில் நம்ம போயிட்டுருக்கணும். ஸோ உள்ளார போன் போனால் இதில் என்ன அப்டேட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கண் ரேகை எடுப்பாங்க. கண் ரேகை வந்து எடுத்து அதில் வந்து ஆட் பண்ணுறாங்க சிஸ்டமில். ஸோ இது வந்து இதுதான் வந்து அந்த அப்டேஷன். இந்த அப்டேஷன் வந்து கொய்த்திங்க எல்லாமே வந்து செப்டம்பருக்குள்ளார ஃபினிஷ் பண்ணணும். மற்ற கொய்த்தி இல்லாதவங்க, வெளிநாட்டவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் வரைக்கும் டைம் இருக்குது. அதுக்குள்ளார இந்த ஐடென்டிஃபிகேஷன் எல்லாத்தையும் முடிச்சாகணும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியில் வேலை செய்கிறவங்க எல்லாமே இன்றைக்கி லீவுன்றதால இன்றைக்கி ந இன்றைக்கும் கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க. ஸோ நாங்களும் போனோம். ஓனர் கூப்பிட்டு போனதால் நம்மளுக்கு வெயிட்டிங்லாம் கிடையாது. போனோமா, டோக்கன் வாங்கினோமா, நேராக உள்ளார போயிட்டு அப்டேட் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ அந்த மாதிரி அப்டேட் பண்ணிவிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு வந்தாச்சு. வந்துட்டு தோட்டத்து வேலை. அதுக்கப்புறம் இப்போ டின்னர் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஸோ டின்னர் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் இந்த அப்டேட் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீ டீ சாப்பிட்டு குடிக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் தலை வலிக்குது, அதனால் டீ எடுத்துகிட்டு வந்தேன். டீ சாப்பிட்டு அதுதான் டியூட்டி எதுவும் வரல. அதாவது இன்றைக்கி ஜம்மியாக போகிற வேலையும் வரல. ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து பார்த்தீங்கன்னா பத்தே முக்கால் ஆகுது. நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ். இன்னும் வந்து அனல் அப்படியே தாங்க இருக்குது. நைட் டைமில் அனலே கம்மியாக மாட்டேங்குது. இப்போ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹால்தியான்ற இடத்துக்கு வந்திருக்கேன். பசங்க வந்திருக்காங்க. பசங்களை கூப்பிட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன் நான். வெயிட்டிங்கு. இன்னும் பசங்க வெளியே போயிருக்காங்களோ வெளியே போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந் இந்த வீட்டு பசங்களோட அவங்க வெளியே போயிருக்காங்க, எங்கள் வீட்டு பசங்களும் வந்தாங்கன்னா கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகணும். சாப்பிட்டாச்சு.
சே என்ன சாப்பாடுனா சேம் தான். மதியானம் என்ன சாப்பிட்டேன், அந்த இது சிக்கனு வெஜிடபிள் போட்ட ரைஸு அதுதான் சாப்பிட்டேன். சம்முன் வந்து கடைசியாக வந்து இருந்தது. சம்முன் வேண்டாம் அப்படின்ட்டு ரைஸே முடிச்சிட்டேன். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்துச்சு அந்த முசக்கில், அதனால் அதை சாப்பிட்ல. ஸோ அதான் ஃபிங்கரிங் முடிச்சாச்சு. நம்ம வேலை, நம்ம அதாவது இங்கே இருக்கிற கட்டாயமாக செய்ய வேண்டிய வேலை வந்து முடிஞ்சிடுச்சு. ஸோ யார் யாரெல்லாம் பண்ணலையோ பண்ணிக்கோங்க, சீக்கிரமாக பண்ணிக்கோங்க. ஃப்ரீயாக தான் இருக்குது, ரொம்ப கூட்டம்லாம் கிடையாது. அந்த ஆஃபீஸில் கூட்டமே இல்லை. அங்கே போனால் டோக்கன் போட்டு கொடுத்துட்றாங்க. ஆனால் அப்பாயின்மெண்ட்டோடு தான் போக முடியும். வெளி ஆட்கள் எல்லாருமே அப்பாயின்மெண்ட்டோடு தான் போக முடியும். அப்பாயின்மெண்ட் போட்டுக்கோங்க. அப்பாயின்மெண்ட் கிடைக்குதா இல்லையான்னு தெரியல எனக்கு. அப்பாயின்மெண்ட் அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ போய் போயிட்டு அந்த ஃபிங்கரிங் வேலையை முடிச்சிருங்க. சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் வேலை தான் அங்கே போகிறது. ஆனால் வெயிட்டிங் க்யூவில் இருந்தது அப்படின்னா க்யூவில் நீங்கள் அதாவது உட்கார்றதா உட்கார்ற மாதிரி வெயிட்டிங் ஏரியாலாம் இருக்காங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும் டோக்கன் நம்பர்ஸ் வர்றதுக்கு. அது மட்டும்தான் தவிர மற்றபடி எதுவும் இல்லை. வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு நீங்கள் கவலையே பட தேவையில்ல. உங்கள் வீட்டில் உங்கள் பாபா வேறு யாராவது வந்து கூப்பிட்டு போவாங்க. அந்த டைமில் வந்து நீங்கள் ஈஸியாக பண்ணிக்கலாம். நீங்களாக வந்து முயற்சி பண்ணி அப்பாயின்மெண்ட் போடுறேன் அதை போடுறேன்னுலாம் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்க வேண்டாம். அவங்க வீட்டிலேருந்து கூப்பிட்டு போவாங்க, அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஏன்னா எங்கள் வீட்டு டிரைவரே சொல்லிட்டு இருந்தாப்புல, நான் அப்பாயின்மெண்ட் போடணும், இது பண்ணணும், அதை பண்ணணுன்ட்டு. நான்லாம் அந்த ஒரு டென்ஷனே இல்லை. எப்படியா இருந்தாலும் வீட்டிலேருந்து கூப்பிட்டு போவாங்கன்றது தெரியும். திடீர்னு இன்னைக்கு கூப்பிட்டு போனார். இப்போ அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் வேலையே முடிஞ்சிடுச்சு. ஸோ இன்றைக்கான வீடியோவை நம்ம இதோட முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்ப்போம். பாய்.
இன்றைக்கி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.